ஊடக அமைச்சின் வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தின் போது தெரிவிக்கப்பட்ட சில கருத்துகள் அடுத்து.
தாங்கள் விரும்புவற்றை எழுதவோ பேசவோ முன்னர் ஒன்றுக்கு பல தடவை யோசிக்க வேண்டியவர்களாகத்தான் ஊடகவியலாளர்கள் இருக்கின்றனர். அந்த நிலைமை மாற வேண்டும் என்றால் குற்றவாளிகள் அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும். அந்த விடயத்தில் இந்த அரசாங்கம் நேர்மையுடன் செயற்பட வேண்டும். வடக்கில் பிரபல ஊடகவியலாளர் விளங்கிய நிமலராஜன் அவரது வீட்டில் வைத்து அவரது குடும்பத்தினர் முன்னிலையில் படுகொலை செய்யப்பட்டார். இச்சம்பவம் தொடர்பாக இபிடிபியின் முக்கியஸ்தர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் சட்டமா அதிபரின் சம்மதத்துடன் பிணையில் விடப்பட்டனர். இவ்வழக்கின் பிரதான எதிரியான இபிடிபி உறுப்பினர் வெளிநாட்டுக்கு தப்பியோடிவிட்டதாக கூறப்படுகின்றது. இன்று வரை அவர் கைது செய்யப்படவோ அல்லது அவரை கைது செய்ய இன்டர்போல் அமைப்பை கோரவோ நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. கிழக்கில் ஊடகவியலாளர்கள் சுகிர்தராஜன், நடேசன் போன்றோரின் கொலைகளுக்கும் நீதி கிடைக்கவில்லை. இதுபோன்று ஏராளம் tamil ஊடகவியலாளர்களின் குடும்பங்கள் நீதியை எதிர்பார்த்து ஏங்கி நிற்கின்றன. இந்த அரசாவது அதனை செய்யும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் இந்த அரசு அதில் இன்னமும் அக்கறை காட்டவில்லை என்பது கவலைக்குரியது. கடந்த பத்து வருடங்களில் கொழும்பில் ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டதற்கும் ஊடக நிறுவனங்கள் தாக்கப்பட்டதற்கும் மேலாக வடக்கு கிழக்கு சம்பவங்கள் நடந்துள்ளன. ஆனால் இந்த அரசு அவற்றில் ஒன்று கூட குறித்து இதுவரையில் விசாரணை நடத்தியதில்லை. ஏன்? அவை tamil ஊடகங்கள், tamil ஊடகவியலாளர்கள் என்கிற பாரபட்சமா? இந்த பாரபட்சம்தான் கடந்த அறுபது ஆண்டுகளாக இந்த நாட்டை சீரழித்தது என்பதை இந்த நல்லாட்சி அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஊடகங்கள் ஸ்தாபனத்தை பற்றியோ அல்லது ஒரு நபர் தொடர்பான செய்திகளை வெளிகின்ற வெளியிடுகின்ற பொழுது ஒரு பக்க சார்பாக வெளியிடப்படுவதை காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. குறிப்பாக இந்த tamil ஊடகங்கள். அந்த வகையில் சில tamil ஊடகங்கள் ஒரு பக்க செய்தியை மாத்திரமே வெளியிடுகின்றது. அதனுடைய மாற்று கருத்துக்களுக்கும் வாய்ப்பளிக்கக்கூடிய வகையில் ஜனநாயக சுதந்திரத்தை பேணக்கூடிய வகையில் அமைய வேண்டும். சில tamil ஊடகங்கள் ஊடக உரிமையாளர்கள் நிதி மோசடி நிறுவனத்திற்கூடாக அதை உருவாக்கி கொண்டு அவ்வாறு செய்துவிட்டு இலகுவாக மாற்று அரசியல் தரப்பின் மேல் அவ்வாறான இதுகளை சுமத்துகின்றனர்.